வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் ஃபார்மா இண்டஸ்ட்ரியில் தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 50க்கு மேலே இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரி கொடுத்துட்ருக்காங்க. இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான கிரேஸ் சேலரி பொறுத்த வரைக்கும் மாதம் 21,000 வரைக்கும் இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பிஎஸ்சியில் கெமிஸ்ட்ரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே 22 வயசுக்குள்ளே இருக்கணும். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷன் சப்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுவீங்க. கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் ஆலாத்தூர் சிப்காட், திருப்போரூர், மகாபலிபுரம் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் கேண்டிடேட்க்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் கலந்து கொள்ளலாம். ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஏ, பி, சி 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட் தான். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட்டில் போய் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெரிய அளவு இருக்காது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பில் நீங்கள் கால் பண்ணி ஒரு வேளை அவங்க பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமே ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அப்படி இல்லாத பட்சத்துக்கு ஃபார்மா இண்டஸ்ட்ரின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணி அனுப்புங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.